சுக்கிர தசை தொடங்குது. உங்கள் லக்னத்தை இப்போ குரு பார்க்கார். அஞ்சாம் பார்வையாக துலா ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கார். உங்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு நீங்கள் வள்ளி தெய்வானையோடு இருக்க முருகரை செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு முளை செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு உங்கள் ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுத்து சுவாமி பாதத்தில் வச்சு உங்கள் பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சகருக்கு மனங்குளிர கொடுங்க, பத்தோ இருபதோ கொடுங்க. முருகப்பெருமானை பன்னெண்டு சுற்று சுற்றிட்டு வாங்க. பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை நீங்கள் கும்பிடுங்க. உங்களுக்கு ஏற்ற துணை எதுவோ அதை த அனுப்பிடுவார். மனம் உருகி வேண்டணும். ஐயா எனக்கு நீ தான் நல்ல ஒரு துணையை காட்டுன்னு இந்த பரிகாரங்களை செய்யுங்க. தன்னை போல் உங்களுக்கு வரும். நீங்கள் இந்த கிரகங்களையெல்லாம் நினச்சி குழம்ப வேண்டாம். முருகனை நல்லா கும்பிடுங்க. அவ காலு கடியில் பாம்பு இருக்குது, கையில் வேல் இருக்குது. வேல் உண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. அதனால மனசில் கவலை இல்லாமல் முருகரை நல்லா கும்பிடுங்க. வீட்டில் சஷ்டி கவசம் போட்டு கேளுங்க. நீங்கள் வீட்டில் இருக்க நேரத்தில் சன்னமாக வச்சு கேட்டுக்கிட்டே உங்கள் காரியங்களை செய்யுங்க. ரிங்டோனாக சஷ்டி கவசம் வைக்கலாம். மேரேஜு சீக்கிரம் வரும். உங்களுக்கு உரிய பொண்ணு தானே வரும். சரிங்களா? மதன்குமார் சாட்டிஸ்ஃபைடா? கீர்த்தி தங்கம் பரவாயில்லையே, தாத்தா நல்லா இருக்காங்க. He is fine. How are you? What about your career and studies? மேஷராசி பரணி நட்சத்திரம் எனது கணவர்.
பரிகாரம் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு இவ்வளோ உயரத்தில் முக்கால் அடி உயரத்தில் மணி வாங்கி கட்டுனேன், எங்கள் குறைகளை பொறுத்து பிள்ளை வரம் கொடுன்னு வேண்டுங்க. உங்கள் குலதெய்வம் எது, அந்த குலதெய்வத்துக்கு வேண்டுங்க, நல்லபடியாக கிடைக்கும். அதே சமயம் தேய்பிர சஷ்டி தேய்பிர அஷ்டமிக்கு பைரவரை போய் கும்பிடுங்க. பைரவரை தேய்பிர அஷ்டமி தோறும் செவ்வரளி சாத்தி எட்டு எள் தீபம் போட்டு கும்பிடுங்க. கும்பிட்டீங்கன்னா கிடைக்கும். சரியா? நன்றி. மதன்குமார், நம்பிக்கையோடு செய்யுங்க. இறைவனை நீங்கள் தொழுதால் உங்களுக்குள்ள இது விஷயம் ஏதோ அதை நடத்தி தருவார். நீங்கள் ஜாதகத்தை பார்த்தெல்லாம் குழம்பாதீங்க. பணப்பிரச்சனைக்கு சொன்னேன்னா உங்களுக்கு ரெண்டு கொட்டைப்பாக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சிவப்பு துணியில் கட்டி வைங்க. உங்கள் பாக்ஸில் பணம் போட்டு புழங்குற பாக்ஸில் போட்டு வைங்க. ஷர்ட்டு பாக்கெட்டில் அஞ்சு பத்து எப்பவும் வச்சிருங்க. சொன்னேனே என்னுடைய வீடியோ.